மேட்டுப்பாளையம் சாலை கவுண்டர் மில்ஸ் பகுதியில் சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்ட கார்களின் அணிவகுப்புடன் ஸ்ரீ சாமி கார் சார்பாக பன்னிரண்டாவது பதிப்பு மாபெரும் யூஸ்டு கார் மேளா கண்காட்சி இன்று துவங்கியது. கோவையில் உள்ள நடுத்தர மக்களும் சொகுசு கார்களில் பயணம் மேற்கொள்ளும் வகையில் சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்ட கார்களின் அணிவகுப்புடன் நடைபெறும் மாபெரும் யூஸ்டு கார் மேளா இன்று துவங்கியது. கோவை மேட்டுப்பாளையம் சாலை கவுண்டர் மில்ஸ் பகுதியில் ஸ்ரீ சாமி கார்ஸ் நிறுவனம் சார்பாக நடத்தப்படும் இந்த மேளாவில் அனைத்து தரப்பு மக்களும் ஏற்ற வகையில் கார்களை வரிசைப்படுத்தப்பட்டுள்ளது. மேலும் இதுகுறித்து செய்தியாளர்களிடம் பேசிய சாமி கார்ஸ் நிறுவன தலைவர் சந்தோஷ்குமார் கூறியதாவது: கோவை காந்திபுரம் பகுதியில் பல வருடங்களாகவே யூஸ்டு கார் ஷோரூமை வெற்றிகரமாக நடத்தி வரும் நிறுவனமாக திகழ்ந்து வருகின்றது. ஸ்ரீ சாமி கார்ஸ் நிறுவனத்தில் குறைந்த விலை கொண்ட கார்கள் முதல் நவீன சொகுசு கார்கள் வரை விற்பனை செய்து வருகின்றதாகவும், ஸ்ரீ சாமி கார் சார்பில் கோவை மேட்டுப்பாளையம் சாலை வெள்ளக்கிணறு பிரிவு அருகே உள்ள ஸ்ரீ லட்சுமி நாராயண மஹாலில் மாபெரும் யூஸ்டு கார் மேளா நடத்தி வருகின்றதாகவும், இதில் பலதரப்பட்ட யூஸ்டு கார்களை விற்பனை செய்யப்பட்டு வருகின்றது. இதன் தொடர்ச்சியாக இந்த ஆண்டு மாபெரும் யூஸ்டு கார் மேளாவாக துவங்கியுள்ளது என்றார். இன்று முதல் வரும் முப்பதாம் தேதி வரை ஆறு நாட்கள் நடைபெறும் இந்த கார் மேளாவில் ரூபாய் இரண்டு லட்சம் கொண்ட கார்கள் முதல் ரூபாய் அறுபது லட்சம் வரையிலான விலை கொண்ட சொகுசு கார்கள் என ஐநூறுக்கும் மேற்பட்ட கார்கள் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளது என்றார். வாடிக்கையாளர்கள் நேரில் வந்து தங்களுக்கு ஏதுவான கார்களை ஓட்டி பார்த்தும் சோதனை செய்தும் வாங்கிக் கொள்ளும் வகையில் மேளா அமைந்துள்ளது. மேலும் வாடிக்கையாளர்கள் குறைந்த முன்பணம் அளித்தும் பிரபல வங்கிகளில் கடன் உதவி பெறலாம். இதற்காக இந்த மேளாவில் பதினைந்துக்கும் வங்கி சேவைகள் அளிக்கும் வகையில் வசதிகள் செய்யப்பட்டுள்ளது என்றார். இந்த நிகழ்ச்சியில் தி சென்னை மொபைல்ஸ் நிர்வாக இயக்குநர் சம்சு அலி சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு மேளாவை தொடங்கி வைத்தார். நிகழ்ச்சியில் கோவை மாவட்ட கார் வியாபாரிகள் நலச்சங்கம் சார்பாக கண்ணன், ஸ்ரீ சாமி கார்ஸ் பொது மேலாளர் சோமசுந்தரம் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
எல்லா எல்லாருக்கும் வணக்கம். நான் சென்னை மொபைல் சம்சலி பேசுகிறேன். சந்தோஷ் வந்து என்னோட க்ளோஸ் ஃப்ரெண்டு. அதுவும் பத்தாம ரொம்ப நல்ல ப்ராடக்ட்டு, செகண்ட் காரு இதெல்லாமே வந்து பர்ஃபெக்டான கார் தான் வாங்குவோம். அப்படி அதுதான் விற்பா அப்படி வித்து ஃபுல் சப்போர்ட்டிங். விற்றதுக்கப்புறமும் நல்ல சப்போர்ட் பண்ணி கொடுப்பா அப்படி. ஸோ என்னோட எல்லா காருமே நான் இங்கே தான் வாங்கியிருக்கேன், உங்கள்கிட்ட தான் வாங்கியிருக்கேன். நல்ல விதமான சப்போர்ட் கொடுப்பா அப்படி. அது போக இப்போ மேலான்னு சொல்லி போட்டிருக்கா அப்படி. கிட்டத்தட்ட ஒரு நானூறு கார் பக்கத்தில் கொண்டு வந்து இங்கே இறக்கி வச்சிருக்காங்க. இது வரைக்கும் கோயம்புத்தூர்ல யாரும் இந்த மாதிரி பண்ணதில்லை. இவர் எதையுமே வித்தியாசமாக செய்யணும்னு தான் நினைப்பா அப்படி. ஸோ அந்த வகையில் வந்து பேஸ்ல இருந்து ஹையர் எண்ட் வரைக்கும் எல்லா விதமான கலெக்ஷனும் எல்லா விதமான பிராண்டும் இங்கே ஒரு இடத்துல வந்து பார்க்க முடியும். யார் யாரோட கனவெல்லாம் இருக்குதோ அந்த கனவை வந்து நினைவாக்க முடியும். லோ பட்ஜெட்லேருந்து ஹை பட்ஜெட் வரைக்கும் வாங்கிக்கிற முடியும். நீங்கள் இந்த மேளா வந்து தயவுசெய்து கோயம்புத்தூர் மக்கள் வந்து மிஸ் பண்ணக்கூடாது. சாமி கார்ஸுக்கு வாங்க. விதவிதமான காரை கொடுத்து நீங்கள் உங்கள்கிட்ட பழைய கார் இருந்தாலும் கொடுத்துட்டு புது காரை எக்ஸ்சேஞ்ச் பண்ணிட்டு நீங்கள் புது மாடல், நிறைய மாடல், பிடிச்ச மாடல் நீங்கள் வாங்கிட்டு போங்க. என்னோட வாழ்த்துக்கள்.